நாவினிலே நருந்தேனாய் சிந்தையிலே செழுஞ்சுடராய் விந்தை செய்கின்ற வீருதமிழாக ஆண்டாளின் திருப்பாவை தமிழ் விளங்குகிறது படிக்க படிக்க இணைக்கிறது கீசு கீ சென்றெங்கும் ஆனைச்சாத்தம் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பெண்ணே காசும் பிறப்பும் கைபோர்த்துளன வாசனரும் குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசை படுத்த கேட்டிளையோ நாயக பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டியோ கிடத்தியோ தேசமுடைய திரவேலோராய் கீசு கீசு என்று எங்கும் ஆணை சாத்தம் கலந்து ஆணை சாத்தம் என்று அழைக்கப்படுகின்ற வழியன் குருவிகள் அதிகாலையில் வலியன் குருவிகள் எல்லாம் எழுந்து இறைதேட பறக்கும் உருட்டு தன் குஞ்சுகளோடும் ஆண்குருவியும் குருவியும் கலந்து கீசு கீசென்று கொண்டிருக்கின்றதே இந்த சத்தமெல்லாம் கேட்டும் நீ உறங்கிக் கொண்டிருக்கின்றாயே அப்படி இந்த குருவிகள் பேசுகின்ற பேச்சும் உனக்கு கேட்கவில்லையா பெய்பெண்ணே பேய்போல் உறங்குகிறாயே காசும் பிறப்பும் கலகலப்ப கைபோர்த்துழன் வாச நறுங்குழல் ஆய்ச்சியர் நறுமணமுடைய கூந்தலை உடையவர்கள் அதான் வாச நறுங்குழல் ஆயர்குடியிலே அதிகாலையில் எழுந்து அணிகலன்களை அணிந்திருக்கின்ற ஆட்சியர்கள் கைகளில் வளையல் காதுகளில் தோடு ஏனைய அணிகலன்கள் கழுத்தினிலே அச்சுத்தாளி ஆமைத்தாளி இப்படி எண்ணற்ற அணிகலன்களை அணிந்து கொண்டு மத்தினை எடுத்து தயிரை செழுப்புகின்ற பொழுது வளையலும் அணிகலன்களும் ஒருபுறம் ஓசை எழுப்ப தயிரை செழுப்புகின்ற ஓசை ஒருபுறம் எழும்ப இப்படி இந்த அரவமெல்லாம் பேரொழியாய் கேட்டுக்கொண்டிருக்கின்றதே நீ உறங்கலாமா எங்களுக்கெல்லாம் தலைவியை போன்றவள் நீ நாயகப் பின்பில்லாய் எங்களை வழிநடத்தி செல்லக்கூடியவள் நீ அத்தகைய ஆற்றல் உடையவள் நீ இப்படி உறங்கலாமா நாராயணன் மூர்த்தி எம்பெருமானை பாடுகிறோம் இந்த உலகத்தின் மூலமாக விளங்குவவன் மூர்த்தி அவனை பாடுகிறோம் கேசி என்ற குதிரை வடிவில் வந்த அரக்கனை அழித்ததால் அவன் கேசவனானான் அந்த கேசவனை பாடுகிறோம் இப்படியெல்லாம் நாங்கள் பாடுகின்ற பொழுது அதனையும் கேட்டுக்கொண்டு நீ உறங்கலாமா தேசமுடையாய் அழகிய தோற்றம் கொண்டவளே ஒளிபொருந்திய தோற்றம் கொண்டவளே நீ கதவனை திறந்து கொண்டு வா நாம் இந்த பாவை நோன்பை நொற்ப பறவைகள் எழுந்ததற்கு பிறகும் பேரொளி கேட்டதற்கு பிறகும் ஆச்சியில் எல்லாம் எழுந்ததற்கு பிறகும் அவர்கள் தங்கள் கடமையை தொடங்கியதற்கு பிறகும் முனிவர்களும் யோகிகளும் எழுந்ததற்கு பிறகும் அரி அரி என்று பேரரவம் எழுப்பி செல்கின்ற பொழுதும் அதன் பிறகும் நீ உறங்கலாமா எங்கள் தலைவியே எங்களை வழிநடத்தக்கூடியவளே எழுந்துவான்